ஆனா இந்த அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்ப எல்லாம் நான் நொறுங்கி இருக்கிறேனோ அப்ப எல்லாம் அவர் என் பக்கத்துல வந்திருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். ஒரு சபையில இருக்கும்போ ஒரு நெருடலின் வழியாக போன ஒரு காலம். எல்லா சபைகளிலும் பிரச்சனைகள் இருக்கும்ல. ஒரு சபையில் இருக்கும் ஒரு நெருடல், விசுவாசிகள் யாரு என்ன நம்பாத ஒரு காலம். வெளியில வர முடியாது, விசிட்டேஷன் இல்லை. ஏன்னா பயம், மனசுக்குள்ள பயம், ஏதாவது சொல்லிடுவாங்களோன பயம். வெளியில வந்து நிக்கவே மாட்டேன் நான், வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்த ஒரு காலம். இருதயம் எல்லாம் வலியோட நின்ன ஒரு காலம். ஒரு நாளைக்கு ராத்திரி என் ஜெப அறைக்குள்ள நான் படுத்திருக்கிறேன். அன்னைக்கு என் மனைவியை பார்த்து நான் சொன்னேன், எனக்கு இன்னைக்கு ரொம்ப வலியா இருக்கு, நான் என் ஜெப அறையில நான் படுத்துக்கிறேன், நீ போ, நீ சீக்கிரமா தூங்கிவிடு, பிள்ளைகளோட நான் தூங்க வச்சு. நான் சீக்கிரமா எட்டரை ஒன்பது மணிக்கெல்லாம் ஜெப அறைக்குள்ள போயிட்டேன். ராத்திரி ஜெபம் பண்ணி அழுதுகிட்டே இருக்கேன். என்ன மனசெல்லாம் ஒண்ணு சொல்லுது, என்ன தேற்றுறதுக்கு யாரும் இல்லப்பா, என்ன தேற்றுகிறதுக்கு யாரும் இல்லப்பா. ராத்திரி ஆச்சு, ஒரு மூணு மணி இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டுல இருந்து மூணு மணி. நான் கண்ணீரோட தூங்கிட்டேன். ஏர்லி மார்னிங் கூட்டம் இருந்ததுனால அஞ்சு மணிக்கு டப்புன்னு எழும்பி பார்க்கும்போது என் சரீரத்துல கண்ணுல எல்லாம் அந்த கண்ணீர் வடிந்த பாடுகள் இருந்துகிட்டே இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டேன். நாடகம் முடிச்சானே. சனிக்கிழமை மறுநாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைக்கு சர்ச்சையில போய் ஒரு பாவமா உட்கார்ந்துருக்கு. அப்போ ஒரு அம்மா வந்தாங்க, ஒரு ஐம்பது அறுபது வயசு இருக்கும் ஒரு அம்மா. அவங்க வந்து கேட்டாங்க, எனக்கு சாட்சி சொல்லணும், எனக்கு சாட்சி இடம் வேணும். சரி வாங்கம்மா சாட்சி சொல்லுங்கன்னு சொல்லி சாட்சி இடம் கொடுத்தோம். போன போன வெள்ளிக்கிழமை ராத்திரி ரெண்டு மணி இருக்கும். என்னை யாரோ தட்டுனாங்க. எனக்கு ஏன் தெரியுமா இந்த அப்பாவை ரொம்ப பிடிக்கும். நான் எப்ப எல்லாம் அழுது இருக்கிறேனோ அப்ப எல்லாம் அவர் என்ன தேடி வந்திருக்கிறா. ராத்திரி ரெண்டு மணி இருக்கும். ராத்திரி ரெண்டு மணி இருக்கும். என்னை யாரோ தட்டுனாங்க. நான் திடீர்னு என் புருஷனா இருக்கும் அப்படின்னு சொல்லி எழுப்பி பார்க்கும்போது என் புருஷன் நல்லா தூங்கிட்டு இருந்தார். யாரோ தட்டுனாங்க, யாரோ தட்டுனாங்க. அப்ப நான் என் முகத்தை கழுவிட்டு நான் உட்கார்ந்து யோசிச்சுட்டே இருக்கிறேன். அப்ப இன்னும் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணும் அப்படி நான் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கும்போ என் கண்ணுல என் சபை போதகர் தெரிஞ்சார். என் மனசுக்குள்ள ஒரு சத்தம், என் மகன் அழுகிறான், என் மகன் அழுகிறான், அவனுக்காக ஜெபம் பண்ண.
ஏன் தெரியுமா இந்த அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்? ஏன்னா அவர் நான் எப்ப எல்லாம் அழுது இருக்கிறேனோ அப்ப எல்லாம் என்ன தேடி வந்திருக்கிறா. அந்த அப்பா தாங்க இன்னைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறா. இன்னைக்கு உங்க சபையில உங்களை எவ்வளவு அதிகமா அவர் நேசிக்கிறார் தெரியுமா? அவர் நேசிக்காம இருந்திருந்தா இந்த வார்த்தை எனக்கு சொல்லி இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. இந்த சபையில யாரோ நொறுங்கி இருக்கிறாங்களே, யாரோ வேதனையோட இருக்கிறாங்களே, வெளியே சொல்ல முடியாத வேதனையின் ஒரு உச்சத்துல யாரோ இந்த சபையில இந்த கூட்டத்துக்குள்ள உட்கார்ந்து குமுறிட்டு இருக்கிறாங்களே, அவங்கள தேடி இயேசு அப்பா வந்து நின்னு சொல்றார், என் மாம்சத்தை கீறின நான் உனக்காக, ரத்தம் ஆறரை லிட்டர் ரத்தத்தை நான் இந்த உலகத்துல ஊற்றினேன் உனக்காக. என் முதுகுல அடிச்சாங்க மகனை, என் முதுகுல அடிச்சாங்க மகனை, எனக்கு வலிக்கல. ஏன் வலிக்கலனா நீ பரலோகத்தின் அந்த தேவனுக்கு பிள்ளையாகணும்னா என் வலிய நான் தாங்கணுமே. நீ அப்பாவுக்கு பிள்ளையாகணும்னா என் மாம்சம் கீறணுமே. உங்களுக்கு ஒரு அப்பா உண்டு.